Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாம் ஓகே தானே? PC exam. So அடுத்து என்ன, பிசிக்கல் பண்ணலாம் தானே? முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும், அதாவது விருதுநகர், திருச்சி மற்றும் வேலூர் மூன்று கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிக்கான வகுப்புகள் எப்போது துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய 12ஆம் தேதி. ஸோ 12/11/2025 தேதி முதல் முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிகளுக்கான வகுப்புகள் தொடங்க இருக்குது. ஸோ தங்கும் மற்றும் உணவு வசதியுடன் கூடிய நம்பர்ஸ், ஓகேங்க. உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதனா பிசிக்கல் டீடைல்ஸ் பத்தி டவுட்ஸ் வேணும்னா இந்த கான்டாக்ட் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ லேட் பண்ணாதீங்க, உடனடியா ஸ்டார்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா பிசிக்கலையும் வந்து ஈஸியா வந்து டேக்கிள் பண்ணி வெளியே வர முடியும். ஓகேங்களா? Thank you.
Hi students, welcome to Muppadai Training Academy. PC exam முடிந்தது. PC exam எழுதிருப்பீங்க, ANSWER KEY பார்த்துருப்பீங்க, மண்டையை போட்டு பிச்சிருப்பீங்க. நிறைய கொஸ்டின் இன்னும் கன்ஃபியூஸ் ஆகும். இதை கூடவா தப்பு பண்ணோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு சில கொஸ்டின் தப்பு கூட ஆயிருக்கலாம். போனது போகட்டும், நடந்தது நடக்கட்டும், இதுக்கப்புறம் இருக்க வேண்டிய வேலைகளை பார்க்கலாம். இருந்தாலும் அடுத்து SI படிக்கிற மாணவர்களா இருக்கட்டும், அல்லது நீங்களே இப்போ PC எழுதியிருந்தா இருக்கட்டும், எங்க இருந்து தான் கேட்டிருக்காங்க, எந்த ஸ்டாண்டர்ட்ல தான் கேட்டிருக்காங்க, இப்படி எல்லாம் வந்திருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். இவ்வளவு கொஸ்டின் புக்ல இருந்து வந்திருக்காங்கிற ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? அதை எந்த ஸ்டாண்டர்ட், எந்த பேஜ், முப்படை மெட்டீரியல் நம்ம எந்த பேஜோட நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டின் அது இன்னொரு ஒரு திருத்தம் சொல்லிடுறேன். ஓகேங்களா? நேற்று ANSWER KEY போட்டிருந்தோம் பொது அறிவு கொஸ்டின்ல, அது அந்த 8வது கொஸ்டின் நினைக்கிறேன், அந்த இடைத்துறை. ஓகேங்களா? அது நம்ம சொன்ன கொஸ்டின் தான். அது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் கரெக்டு, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு தப்பு தான். ஓகேங்களா? அது புக்கு ப்ரூஃபே இருக்குது. ஓகேங்களா? பாத்துக்கோங்க. I think 8th 9th book இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பல்லவா கொஸ்டின். ஓகேங்களா? அது நான் நம்ம ANSWER KEY ராங்கா சொல்லியிருப்போம், கமெண்ட்ல பின் பண்ணியிருந்தேன். பல்லவ காலத்துல சமண மதம் தான் செழித்தோங்கியது, பௌத்த மதம் கிடையாது. ஓகேங்களா? முதல் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் ரைட்டு, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. இந்த ரெண்டு ஒண்ணு கரெக்ஷன். அதுக்கப்புறம் குலசேகரப்பட்டினம் அப்படி இப்படின்னு இருக்குது. இது ரெண்டும் கரெக்டுங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு ஃபைனல் ஆயிருக்கு. ஒரு 4 நாள் போறங்க, ஆன்சருக்கு வந்துடும், என்ன சொல்றாங்கன்னு பாத்துக்கலாம். ஓகே, இப்போ கொஸ்டின் போயிடலாமா? இப்போ நான் எப்படி இதை வச்சிருக்கேன்னு சொல்லிடுறேன், தெளிவா சொல்லிடுறேன். சோசியல், சயின்ஸ் எல்லாமே பாத்துக்கிட்டீங்கன்னா வரிசையா கொஸ்டின் நம்பர் டி பேட்டர்ன், அது நான் சொல்லிடுறேன். ஓகே, என்ன பேட்டர்னா டி. ஓகேங்களா? எக்ஸாம் கொஸ்டினுடைய பேட்டர்ன்ல டி, டெல்லி பேட்டர்ன். ஓகேங்களா? இந்த டி பேட்டர்னை வச்சுதான் நான் கொஸ்டின் வந்து ரெடி பண்ணிருக்கேன். இது கொஸ்டின், இது எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, என்ன லெசன்ல இருக்கு, முப்படை மெட்டீரியலுடைய பாகம் 1, சோசியல் கொஸ்டின்னா சோசியல், சயின்ஸ் கொஸ்டின்னா சயின்ஸ். நான் சொல்லிடுறேன் ஒரு சில கொஸ்டின். ஓகேங்களா? உட்கார்ந்து வந்து இந்த பேஜை கொண்டு போய் சயின்ஸ் கூட பார்க்க கூடாது, பாகம் 1 முப்படை மெட்டீரியல் அந்த பேஜே இருக்காது. சரியா? அப்போ திருப்பி சொல்லிட்டேன், ஸ்கூல் புக்ல இருக்கிற முப்படை மெட்டீரியல் இருந்து எவ்வளவு ரிஃப்ளெக்ஷன் ஆயிருக்குங்கிறத பார்க்க போறோம். ஓகேங்களா? முப்படை மெட்டீரியல் இருந்துன்னா முப்படை மெட்டீரியல் ஸ்கூல் புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்ப ஸ்கூல் புக்ல இருந்து தான் கொஸ்டின் வந்திருக்குன்னு அர்த்தம். மெயினா நீங்க பார்க்க வேண்டியது ஸ்டாண்டர்ட், எத்தனை கொஸ்டின் எந்தெந்த ஸ்டாண்டர்ட் வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக கொஸ்டின். எளிமையான கொஸ்டின் தான், எல்லாருமே ஆன்சர் பண்ணிருப்பீங்க. ஓகேங்களா? வித்தியாசம் குண்டக்க மண்டக்கெல்லாம் யோசிச்சிருக்க கூடாது. ஓகேங்களா? இப்ப ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா 10th. ஓகேங்களா? தேர்ட் பார்த்து பார்த்து அப்ப 10th மூணாவது லெசன் கேட்டிருக்காங்க. முப்படை மெட்டீரியலை பார்க்கும்போது 553வது பேஜ், 542வது ரெண்டு பேஜ் தான் பொறுத்துக்கல்ல, ஒரு ரெண்டு பேஜ்ல இருந்து எடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஒண்ணு நம்மளுடைய அந்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013, அதை இதை மேட்ச் பண்ணிக்கலாம். இது ஒரு இதை ஆன்சர் மேட்ச் பண்ணினாலே ஆன்சர் வந்துடும். பாருங்க, இது ஒண்ணுதான் ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து நம்ம தாதாபாய் நௌரோஜி புக் எழுதியிருப்பாரு, அதாவது தனிநபர் வருமானம். தாதாபாய் நௌரோஜி தனிநபர் வருமானத்தை பத்தி இருக்கு. ஓகேங்களா? ரைட்டா? ஓகேங்களா? இது ஒரு ரிஃப்ளெக்ஷன். ஓகேங்களா? அச்சஸ் அப்படியே நம்ம புக்கில் இருந்தும் நம்ம மெட்டீரியல்ல இருந்தும் எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ரைட்டா? எடுக்கப்பட்டதுன்னு சொல்லக்கூடாது, கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து ரெண்டாவது கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்திருக்கு, முகேஷ் பத்தி. ஓகேங்களா? அது கரண்ட் ஈவென்ட் கொஸ்டின் தான். மூணாவது கொஸ்டின் பாருங்க, ஒரே பேஜ்ல இருந்து ரெண்டு கொஸ்டின். ஓகே, ஒரே பேஜ். ஓகேங்களா? 7thல 5th lesson. Okay, அஞ்சாவது லெசன் இந்த பெண்கள் மேம்பாடை பத்தி ஒரு லெசன் இருக்கும். அப்படி ஒரே பேஜ் வரிசையா இருக்கும். அதுல இருந்து ரெண்டு கொஸ்டின், இது ஒரு கொஸ்டின், 45வது கொஸ்டின் ஒரு கொஸ்டின். அப்ப நம்ம மெட்டீரியல்ல பாகம் 1 சோசியல் புக்கு, சமூகறியல் புக்கு பாகம் 1ல 430வது பேஜ். ஓகேங்களா? அதே பிரதமர், குடியரசுத் தலைவர், ஓகேங்களா, இதெல்லாம் யாரும் கேட்டிருக்காங்க பாருங்க, இந்திரா காந்தி. ஓகேங்களா? அப்புறம் வந்து மீரா குமார். ஓகேங்களா? அப்புறம் வந்து பிரதிபா பாட்டீல் இருந்தது. எஸ். ஓகேங்களா? பெண் குடியரசுத் தலைவர். இது மட்டும் கரண்ட் ஈவெண்ட், ஏன்னா நமக்கு கிடையாது. பழங்குடியின குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கரண்ட் அஃபேர்ஸ் தான் கேட்டிருப்பாங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்போ நம்ம மெட்டீரியலை பார்க்கும்போது 430வது கொஸ்டின் தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, திறந்த விதை தாவரம் சயின்ஸ். ஓகேங்களா? பாகம் 1 அறிவியல் புக்ல பாருங்க, திறந்த விதை தாவரம். உங்க புக் எடுத்துனா கூட ஹெட்டிங்கு திறந்த விதை தாவரம் இப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? 8th 17வது லெசன். ஓகேங்களா? நான் பயாலஜில நிறைய இருக்கும்ல, பயாலஜில 17வது லெசன் இருக்கு, 8th standard. ஓகேங்களா? தெளிவா சொல்றேன், எந்தெந்த ஸ்டாண்டர்ட் எந்தெந்த லெசன் சொல்லிடுறேன். முப்படை மெட்டீரியல் பேஜ். ஓகேங்களா? ரைட். இப்ப செக் பண்ணிக்கோங்க, நீங்க படிக்கிறதுக்கு அடுத்து படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த அட்டம் போயிடுச்சு, போனது போட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? அடுத்து SIக்கு படிக்கிறதா படிங்க. ஓகேங்களா? அடுத்து எக்ஸாம் படிக்கிறதா படிங்க. அப்போ ஒரு அனலைசஸ் தேவை தானே, ஒரு எக்ஸாம் படிச்சு கிளியர் பண்ணணும்னா அந்த அனலைஸ்க்காக தான் போடுறோம். அடுத்து வந்து சமூக அறிவியல் கொஸ்டின் பாருங்க, 10th. ஓகேங்களா? 10th Gandhi காலகட்டம் லெசன்ல இருந்து 10thல 7வது லெசன் 97 100வது பேஜ்ல வங்க பிரிவினை அப்படியே ஹெட்டிங்லேயே இயர் இருக்கு, அந்த கேட்டாங்க. காங்கிரஸ் உருவான ஆண்டு 885 கொடுத்திருந்தோம். பெருங்கலகம் அப்படியே ஹெட்டிங்ல இயர் இருக்கு, தனியாவும் இயர் இருக்கு. லக்னோ ஒப்பந்தம் 16 அப்படியே துண்டு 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 துண்டா எடுத்து வச்சிருக்கேன். 97 பேஜ்ல இருந்து 100வது பேஜ், அடுத்து 102வது பேஜ்ல இந்த லக்னோ ஒப்பந்தம் இருக்கும். ஓகேங்களா? அப்படியே பாத்துக்கோ, அதேக்கா வந்துருக்கு, அவ்வளவுதான். படிக்கிறதோடைய ஆண்டுகள் கூட படிச்சு ஆகணும். ஓகேங்களா? அடுத்து மின்கலம், மின்னாற்றல், மின் சுற்று, மின்னுருக்கி, சயின்ஸ் கொஸ்டின், அறிவியல் கொஸ்டின் 10thல 4வது லெசன் நம்ம பேஜில். ஏன்னா நம்ம மெட்டீரியல் வந்து டாபிக் வைஸ் எடுத்திருப்போம், ஸ்டாண்டர்ட் வைஸ் இருக்காது. ஓகேங்களா? பாகம் 1 மெட்டீரியல் வந்து டாபிக் வைஸ் தான் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா பிசிக்ஸ்ல வந்துருக்கு 25, 28வது பக்கம் பாருங்க. மின்கலன், மின் சுற்று, மின் உருக்கி. ஓகேங்களா? இப்ப மின்கலன் ஓகேங்களா, அதுல இருக்குது. அடுத்து மின்னழுத்த வேறுபாடு ஓகேங்களா, மின் உருக்கி ஓகேங்களா, மின் உருக்கி, லெட்டு, காரியம், வெள்ளியம் ஓகேங்களா. பாத்துக்கோங்க, தெளிவா பாத்துக்கோங்க, ஈஸியான கொஸ்டின் தான் ஓகேங்களா. படிச்சு கேர்லெஸ் மிஸ்டேக்ல தப்பு பண்ணாதான் உண்டு இந்த மாதிரி கொஸ்டின். இது கொஞ்சம் அப்படி இப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடியது ஓகேங்களா. அப்ப நம்ம என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கு நம்ம ப்ரூஃப் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக்கில் ரொம்ப தெளிவாகவே கொடுத்துருக்கும் ஓகேங்களா. 9th புக்கில் இருக்கு, நான் சொன்ன மாதிரி 19th லெசன்ல போய் பாருங்க. இது வந்து நம்ம பாகம் 1 அறிவியல் புக். நீங்க ஸ்கூல் புக்ல இந்த லெசன்ல போயிட்டு ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் சோர்ஸை பாருங்க, இருக்கு, தெளிவாவே இருக்குது, ஸ்கூல் புக்ல இருக்குது ஓகேங்களா. அடுத்த கொஸ்டின் நான் இதோடைய பிடிஎஃப் கீழே அட்டாச்சும் பண்றேன் சரியா. இதோடைய முப்படை இந்த பிடிஎஃப் நான் கீழே அட்டாச்சும் பண்றேன். அடுத்து 9th question, 9th ஸ்டாண்டர்ட்ல நம்ம ரிவிஷன் ஒன்னு நடத்துறோமே லாஸ்ட் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, கடைசி நேர ரிவிஷன், அதுல கூட இதை சொல்லியிருந்தோம் ஓகேங்களா. 2-3 கொஸ்டின் அதுல இருந்து வந்திருந்தது. அப்போ ஃபர்ஸ்ட் லெசன் 9thல 527வது பேஜ், வாங்கும் திறன் சமநிலையில முதல் இடம் சைனா, ரெண்டாவது இடம் அமெரிக்கா, இந்தியா வந்து மூணாவது இடம். ஓகேங்களா? ரைட்டா? ரைட். அடுத்த கொஸ்டின் எளிமை தான். அடுத்து உலகளாவிய வளம், இது ஒரு கொஸ்டின். இது என்ன அப்படின்னா நான் புக் பேக் போட்டேன். புக் பேக் இப்போ எப்போ நிறைய புக் பேக் வரும், இந்த தடவை நிறைய புக் பேக் வரதா கம்மியா வந்திருக்கு. டூ you know உங்களுக்கு தெரியுமா புத்தகத்துல இருந்து நிறைய வந்திருக்குது ஓகேங்களா. அப்போ 6th ஸ்டாண்டர்ட்ல ஒரு புக் பேக் கொஸ்டின் தான் இது. அப்படியே பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க. இதை அவங்கள அப்படியே மாடிஃபை பண்ணி தவறான இணையும் கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான் வித்தியாசம், வேற எதுவும் கிடையாது ஓகேங்களா. அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க. 10thல 4வது லெசன்ல ஃபர்ஸ்ட் புக்ல பார்த்தீங்கன்னா இருக்கும், நம்ம மெட்டீரியலே ஃபர்ஸ்ட் ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான் ஓகேங்களா. அப்படி பாருங்க, நாக்பூர், ஹைதராபாத், அடுத்தடுத்து 2 பாயிண்ட் ஓகேங்களா. அப்படியே ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினா கேட்டிருக்காங்க ஓகேங்களா. ரைட்டா பாருங்க, ப்ரூஃப் பக்கா ப்ரூஃப் ஓகேங்களா. இந்திய சுரங்கம், இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஓகேங்களா. ரைட், நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்க. இதை ஒளியியல், சரி ஒளி இழைகள், வாகனங்கள், பின்னோக்கு கண்ணாடி, ஒளி விலகல், பல் மருத்துவர், புக்லேயே நமக்கே தெரியும். குழியாடி, ஒளி இலை, முழு அக எதிரொலிப்பு பாருங்க. ஒளி இலை ஹெட்டிங்கே முப்படை மெட்டீரியல்ல முழு அக எதிரொலிப்பு. அப்ப குழியாடியோட பயன்பாடு இந்த பல் மருத்துவர், டார்ச் லைட்டு, கண்ணு காது மூக்கு தொண்டை பாக்குறதுக்காக ஓகேங்களா, தேடும் விளக்காக பல் மருத்துவர் ஓகேங்களா. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். மேட்ச் the ஃபாலோயிங்ல 9thல 6th lesson, 9thல 6th lesson, page number பாத்துக்கோங்க. அடுத்த ஆர்டிக்கல் நீங்க படிக்கணும் அவசியம் இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஷார்ட்கட் வீடியோவே போட்டிருந்தோம், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஓகே, ஆர்டிகல்ஸ்க்கு ஷார்ட்கட் வீடியோ நான் சொன்னேன். இப்போ போன வருஷம் ஆர்டிகல் கேட்கலன்னு உட்காந்து படிக்காம இருக்காத வம்பா போயிருவேன் நீ தான். அப்புறம் ஒரு கொஸ்டின் போச்சு மண்டையில கைய வைக்க வேண்டியதான். ஓகே, இப்ப பாரு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுதான் போன வருஷம் எது கேட்கலையோ அது இந்த வருஷம் கேட்கலாம் ஓகேங்களா. போன வருஷம் கேட்டதை கூட கேட்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் படிச்சுக்கிறது நம்மளுடைய நலனுக்காக படிக்கணும். வீடியோ போட்டிருந்தோம், கேட்டாங்க. 10thல ஃபர்ஸ்ட் லெசன்ல முப்படை மெட்டீரியல்ல பாகம் 1 சோசியல் புக்ல சமூக 473 622. ஷார்ட்கட் என்ன சொல்லிட்டு ஞாபகம் இருக்கா? 22 22ங்கிற நம்பரை எழுதும் போது எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும் ஓகேங்களா. இதை பார்க்கும்போது அப்படி கை விலங்கு மாதிரி இருக்கும். அப்ப விலங்குனா கைது செய்யப்படும்.
ஓகே, ஷார்ட்கட் பார்த்துருந்தா அடிச்சிருக்கலாம் என்னைய பொறுத்த வரைக்கும். அரைச்ச மாவு question, previous year question, TNUSRB favourite question, 8th புக்கில் செகண்ட் லெசன்ல நம்ம முப்படை மெட்டீரியல்ல 80வது பேஜ்ல இருக்குது. ஐசிஎஸ் தேர்வை இந்த வருஷத்துல யார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேர்வானா சத்யேந்திரநாத் தாகூர், நம்ம அண்ணாச்சி ரவீந்திரநாத் தாகூருடைய மூத்த அண்ணன். ஓகேங்களா? அடுத்து இது நிறைய பேர் தப்பு பண்ணிருப்பீங்க, படிக்கலனா தப்பு பண்ணிருப்பேன். பாக்ஸ் கொஸ்டின் தான் டூ you know புத்தகத்துல இருக்குது, 9thல செகண்ட் லெசன். ஓகே, 9thல செகண்ட் லெசன். ஓகேங்களா? குகைகளை பத்தி பாருங்க, அப்படியே பாக்ஸ்ல இருந்து அடிச்சு அடியா எடுத்திருக்கான். குதாம், போரா, குடும்சார் அப்படியே எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? பாண்டவர், ஓகேங்களா, எல்லாத்தையுமே எடுத்திருக்காங்க. 390வது பேஜ் இருக்குது பாகமுனி. எப்பா புது புக்கை பாருங்க. பழைய மாணவர்கள் போன வருஷம் பழைய மாணவர்கள் தான் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தான் எடிஷன் மாறி இருக்கலாம். ஓகேங்களா? இது புது எடிஷன். ஓகேங்களா? கடந்த ஒரு வருஷமா இந்த புக்கு தான் சப்மிட் ஆயிருக்கு முப்படையில. அந்த எடிஷன் படி பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து சயின்ஸ் தனியா சோசியல் தனியா பிரிச்சிருக்கோம் பாகம் ஒன்னே. ஓகே, ஆசியாவின் டெட்டிராய்டு 10th ஸ்டாண்டர்ட்ல 5வது லெசன்ல இருக்குது. 564வது பேஜ் முப்படை மெட்டீரியல்ல சென்னையும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ரைட், அடுத்த கொஸ்டின் பாருங்க, சயின்ஸ் கொஸ்டின் பாருங்க. வெங்கலம் 10thல 8th lesson 112வது கொஸ்டின். நிறைய பேர் தப்பு பண்ணீங்க. இந்த என்னது இரும்பு கலவை, ஓகேங்களா, அலுமினியம், மெக்னாலியம், இந்த கலவை இரும்புங்கிற விஷயத்தை பார்த்துக்கோங்க, தெளிவா பார்த்துக்கணும். மெக்னாலியம் இந்த வார்த்தை தான். ஓகேங்களா? அடுத்து தமிழ்நாட்டின் மாநில பறவை, இது புக்ல கிடையாது. என்னைய பொறுத்த வரைக்கும் சோசியல் புக்ல கிடையாது, சயின்ஸ் புக்ல இருக்கு. சயின்ஸ் புக்ல ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனா நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணும்போது தேசிய சின்னம் ஒரு டாபிக் உண்டு 6thல. அது இந்தியாவுடைய தேசிய விலங்கு, தேசிய பறவை, தேசிய பூ எல்லாம் வைக்கும்போது அப்படியே கீழே தமிழகத்தின் மாநில இயற்கை சின்னங்களையும் வச்சுட்டோம். ஓகேங்களா? அதுல பறவை மரகத புறா கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதனால மெட்டீரியல் தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம மெட்டீரியல் தான் கொடுத்துருந்தோம். ஸ்கூல் புக்ல 6thல இருக்காது, சயின்ஸ்ல தான் இருக்கு. ஓகேங்களா? 9th 10thல. அடுத்து இதுக்கு ஒரு நிறைய பேரு கான்ட்ரவர்சியா சொல்றீங்க, ஆனா நீங்க எதுவும் கான்ட்ரவர்சியா யோசிக்கிறாதீங்க. ஓகேங்களா? நம்ம சொன்ன ஆன்சருக்கே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஏன் அப்படின்னா 2 ப்ரூஃப் இருக்கு. 7thல ஒரு ப்ரூஃப் இருக்கு, 9thல ஒரு ப்ரூஃப் இருக்கு. ஓகேங்களா? மாத்தி மாத்தி சொல்லிடக்கூடாது. ஓகேங்களா? அதனால வந்து 7th 9th 7th source தான் நான் வச்சிருக்கேன். ஓகேங்களா? முப்படை மெட்டீரியல் 361 362ல செயல்படு எரிமலையில செயின்ட் ஹேலன் இருக்கு, மௌலானா இருக்குது. சார் அப்ப நான் மௌலானா கூட போட்டலாம் சார் அப்படின்னு சொல்லாதீங்க. ஓகேங்களா? மீதி இதை கொஞ்சம் மேட்ச் பண்ணி பாருங்க. மேட்ச் ஆகணும், எல்லாமே மேட்ச் ஆகணுங்க, கொஞ்சமா பொறுத்துக்கன்னா ஒண்ணு மட்டும், ஏன்னா ரெண்டுமே கொடுத்துருக்கான். ஓகேங்களா? செயின்ட் ஹேலன் எடுத்து ஆன்சர் போடுறாங்க. ஓகேங்களா? செயலிழந்த எரிமலை கிளிமாஞ்சாரோ, செயலிழந்த எரிமலை கிளிமாஞ்சாரோ, 2க்கு டி. ஓகேங்களா? கொஞ்சம் பாருங்க. ஓகேங்களா? 9th ப்ரூஃபே பாத்துக்கோங்க அதிகபட்சம். ஓகேங்களா? 9th ப்ரூஃப்ல 4க்குமே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. 9thல எத்தனை லெசன்? ஃபர்ஸ்ட் லெசன் புக்ல போய் பாருங்க, ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பிக்னோமீட்டர் 9thல தேர்ட் லெசன் 81வது பேஜ் முப்படை மெட்டீரியல் சயின்ஸ் கொஸ்டின், ஒப்படர்த்தி அளவிடுவதற்காக பிக்னோமீட்டர். ஓகே, ஒப்படர்த்தி அளவிடுவதற்காக பிக்னோமீட்டர். மின்சாரத்தை கடத்தும் அலோகம் கார்பன் 8thல 9th lesson 92வது பேஜ். மின்சாரத்தை கடத்தும், ஏன்னா நம்ம புக்கு ஃபுல்லா ஒன் லைனரா ரெடி பண்ணிருப்போம், அப்படியே ஒன் லைனரா எடுத்து வச்சிருக்க பாருங்க. ஓகே, 92. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கொஸ்டின் தவறான இணைய தேர்ந்தெடு. 9th 12வது லெசன் 107வது பேஜ் முப்படை மெட்டீரியல் அறிவியல்ல அப்படியே இந்த பாக்ஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. சரியா? ரைட்டா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நித்தி ஆயோக் நிறைய பேர் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணீங்கன்னா டக்குன்னு பார்க்கும்போது அப்படியே ரைட் மாதிரியே தெரியும், ஆனா ரைட் இல்லை, தப்பு. ஓகேங்களா? 8th 2வது லெசன் 524 525. இது பாரு ரெண்டாவது செட் அப்படியே பாக்ஸ் கொஸ்டின், அப்படியே அதேக்கா பாக்ஸ் கொஸ்டின். ஓகேங்களா? இப்படி கேட்டிருக்கான் பாருங்க, பாக்ஸ் கொஸ்டின், இங்க டேட் இருக்கு. ஓ கணிக்கலாம். ஓகேங்களா? இப்படிதான் கேட்கறாங்க, கணிக்கலாம். ஆனா எந்த டாபிக்ல இருந்து கேட்கறாங்கன்னா கணிக்க முடியாம போச்சு. என்ன பாளையக்காரர் முக்கிய முக்கிய படிச்சிருப்பீங்க, ஒரு கொஸ்டின் கூட வரல. பார்த்தீங்களா? இப்ப டாபிக்கை கணிக்க முடியல, ஆனா எந்த ஏரி எப்படி எடுக்கிறாங்கிறத கணிக்க முடியுது. ஓகே, தவறான இணை. 10th 14வது லெசன் 197வது பேஜ் சயின்ஸ். ஓகேங்களா? முப்படை சயின்ஸ் புக்கு பாகம் 1 அப்படியே கொடுத்துருக்காங்க. ஒரு பேராகிராஃப் தான் தவறான இணை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து விரைவாக பழுக்க 10th 13வது லெசன் எத்திலீன். நிறைய இதே மாதிரி நிறைய வார்த்தைகள் வருது. எத்திலீன். ஓகேங்களா? இந்த மாதிரி வார்த்தைகள் 242வது பேஜ் 10th இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் சோசியல்ல 10th 2வது லெசன் வானிலை காலநிலை. அது ஒரு பாக்ஸ், அதை வச்சு 2 ஸ்டேட்மெண்ட், தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை மேட்ச் பண்ணினா ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? அது தெரிஞ்சா கூட பரவாயில்ல, தெரிஞ்சா கூட பரவாயில்ல, இதை வச்சு ஆன்சர் வந்துடும் ரெண்டுமே. ஓகேங்களா? 10th second lesson 228வது page social question, social question. அடுத்து எழுத்து பொறிப்புகளை பற்றிய படிப்பு 6th first லெசன்ல கொஞ்சம் வேற மாதிரி வார்த்தை இருக்குது. 143 பேஜ்ல கல்வெட்டுகளில் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை பற்றி துறை வந்து கல்வெட்டுகள். மேக்சிமம் எல்லாருமே போட்டிருவீங்க, ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஆப்ஷனை பாரு, நாணயவியல், வானவியல், ஜோதிடவியல் தான் எலிமினேட் பண்ணியே போட்டிருக்கலாம். ப்ரூஃப் தேவை இருந்தாலும் புக்கில் இருந்தா வந்திருக்குங்கிறத சொல்றேன். ஓகே பாருங்க, நான் 45 கொஸ்டின் தான் ஜிஎஸ். இப்பவே நான் ஒரு 22 23 கொஸ்டின் சொல்லியாச்சு. ஓகேங்களா? ஒரு சில கரண்ட் அஃபேர்ஸ் தவிர ஒரு சில கொஸ்டின் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு வெளியே போயிருக்கும். ஓகேங்களா? ரைட். அப்படி அப்படின்னா டேரக்டா வெளியே போகுது, இன்டெரக்டா வெளியே போகுது. இந்த சட்டங்கள் நிறைய பேர் புக்கில் இதுதான் சொல்லியிருப்பீங்க, புக்கில் தான் ஏன் இருக்கு. ஓகேங்களா? 7th book 6வது லெசனு இது வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டி. ஓகேங்களா? அரசியலமைப்பு சிவிக்ஸ் டாபிக்ல பாருங்க, 432வது பேஜ், 432வது பேஜ் முப்படை மெட்டீரியல் அப்படியே பேராகிராஃப்ல இருந்து கேட்டிருக்காங்க, ஒண்ணு மட்டும் வித்தியாசம். ரைட். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மீத்தேன் மூலக்கூறு கார்பன் அணு 8th 12வது லெசன் CH carbon அணுக்களின் இணை திறன் 4. அப்படியே கொஸ்டின் படி படி, அதுதான் சொல்றது, கொடுத்திருக்கிறத படி, தேடாத, நிறைய தேடாத, இருக்கிறத படிச்சாலே மேக்சிமம் நீ வந்து தப்பு பண்ணதை வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த கொஸ்டின்லாம் பார்க்கும்போது மெட்டீரியல் திருப்பி பார்க்கும்போது என்னடா அது அப்படியே அருமையா கொடுத்துருக்கோம், ஆனா பசங்க தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லும் போது என்ன செய்ய. 10th 4வது லெசன் 505 503. ஓகேங்களா? இந்த பேஜ்ல இருக்குது. பஞ்சசீலங்கிறது இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் போடப்பட்டது, டேட்டோட கொடுத்துருக்கும். அதான் கொஸ்டினாவே வந்திருக்கு. ஆனா பாகிஸ்தான் வந்திருக்கு, நமக்கு அது ஸ்டேட்மெண்ட் தப்பு இல்லை. அடுத்து சார்க்குனா என்ன? 8 நாடு, பொருளாதார புவிசார, அப்படியே புக் இருக்கிறது தான் நம்ம முப்படை மெட்டீரியல் வச்சிருக்கோம், அதுதான் வந்திருக்கும் செஞ்சிருக்கு. ஓகேங்களா? ரைட்டா. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அடுத்த கொஸ்டின் பாருங்க, வட்டமேசை மாநாடு பத்தி இயரை வச்சு கொஸ்டின் 106 107 10th first lesson. Gandhi காலத்துல இருந்து 2 கொஸ்டின் வந்திருக்கு, அந்த லெசன்ல இருந்து 2 கொஸ்டின் வந்திருக்கு. கவனிச்சுக்கோ, ஐயனம் தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் வந்திருக்கு.
அதுக்குன்னு ஹிஸ்டரி படிக்காம விட்டுறாத, அடுத்த தடவை அப்படியே உல்டாவா மாத்தி போட்டோம்னா அவனு செய்ய முடியாது. ஓகேங்களா? வரிகொடா இயக்கம், சௌரி சௌரா ஒத்துழையாமை இயக்கம், சைமன் குழு, வட்டமேசி, அப்படியே இயர் தான், அதே தூக்கி போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வைரஸ் நோய் 10th 9th 22வது லெசன் 170வது பேஜ்ல இருக்கு. வைரஸ் நோய் பாக்டீரியா நோயை வச்சு மேட்ச் பண்ணி ஒரு மேட்ச் the following கேட்டிருக்காங்க. நல்ல கொஸ்டின் தான், படிக்க வேண்டிய கொஸ்டின் தான் இதெல்லாம். போக்சோ சட்டம் சயின்ஸ்லேயே இருக்குது, சோசியலே இருக்குது. நான் கொடுத்துருக்க ப்ரூஃப் வந்து சோசியல். ஓகேங்களா? பாகம் 1 சமூக அறிவியல் புக்கு 462வது பேஜ், போக்சோ சட்டம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வேற மாதிரி வந்தது, இதுல இயர் கேட்டிருக்காங்க. சரியா? அடுத்த கொஸ்டின் 41 சயின்ஸ் கொஸ்டின். 10th 7வது லெசன், 10th 7வது லெசன் 150வது பக்கம் அவகட்ரோ எண் இருக்குது. மீதி ஒரு சில ப்ரூஃப் அதே லெசன்ல இருக்கு. ஓகேங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் தவறான இணையை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. 7th 2வது லெசன் வரிகள். நான் படிச்சு படிச்சு சொன்னேன், எக்கனாமிக்ஸ்ல வரிகள் டாபிக்ல இருந்து வந்துரும் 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 சொன்னா வந்துட்டு எல்லா வரியும் கலைச்சு போட்டாச்சு. ஜிஎஸ்டி, நேர்முகம், ஆடம் ஸ்மித், விற்பனை வரி, கழுதி எல்லாத்தையும் கொடுத்தான் பாருங்க. எல்லாம் மெட்டீரியல் இருக்குது. 516 இருக்கு. மறைமுக வரினா சேவை வரி, விற்பனை வரினா பொருட்கள் மேல. ஆடம் ஸ்மித் 4 வகையான வரி விதிப்பு சொல்லியிருக்காப்புல. ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் நம்ம மந்த்ல கொடுத்துருப்போம், அவன் டேட்ல கொடுத்துருக்கோம். பார்க்கும்போது கன்ஃபியூஸ் ஆயிட்டு நான் பொறுப்பு கிடையாது. ஓகேங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் 43 சயின்ஸ் கொஸ்டின். இது கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? 10th 4வது வருஷம் 26 27 பேஜ் நம்பர். ஓகேங்களா? நம்ம மெட்டீரியல் பேஜ் நம்பர். ஓகேங்களா? மெட்டீரியல் இருக்கக்கூடிய மாணவர்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம தான் படிக்காம விட்டீங்களாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சொன்னால ஒரே பேஜ்ல 2 கொஸ்டின். 7th 5வது லெசன் 430வது பேஜ்ல இருக்குது. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இந்தியாவின் முதன்மை பெண்மணிகள்ல இருந்து திருப்பியும் சுஷ்மா ஸ்வராஜ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முதல் பல்கலைக்கழகம் மகரிஷி கார்வே வந்திருக்கு. ஓகேங்களா? ரைட். இதுதான் ப்ரூஃப். ப்ரூஃப் சொல்லும் போது மெட்டீரியல், நம்ம மெட்டீரியலோட ப்ரூஃப் அது புக்கில், ஸ்கூல் புக்கில் இருந்து எடுக்கப்பட்டதுதான் இதுதான். இது அல்லாம குழப்பமான கேள்வி சொல்லக்கூடியது அந்த புத்திசம், ராக்கெட், இந்த கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஏற்படி பெரிய அளவு கன்ஃபியூஸ் ஆக வேணாம். போனது போட்டு திருப்பியும் சொல்லிட்டேன். ஓரளவு கரெக்டான ஒரு ஸ்கோர் இருந்ததுன்னா தாராளமா பிசிக்கல் பண்ண தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணிருங்க, காலம் கடத்தாதீங்க. ஓகேங்களா? இல்லை என்றால் அடுத்த கட்டத்தை நோக்கி எஸ்ஐயோ அடுத்த தேர்வுக்கோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. வாய்ப்பை கிடைக்கிற தடவை பயன்படுத்திக்கோ. ஓகேங்களா? எஸ்ஐக்கு எப்படி அப்படிங்கிறது ஒரு ஐடியாவை இதை கூட எடுத்துக்கோ. ஓகேங்களா? Thank you.